எதுக்காக?
தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த தீய ஆட்சி முறை ஒழிய தூய ஆட்சி முறை மலர அண்ணன் சீமான் அவர்களால் முன்னெடுக்கப்படுற மிகப்பெரிய ஒரு தமிழர் இன எழுச்சி மாநாடுனா அதுதான். மற்றவங்க எல்லாரும் பேருக்கு புரட்சி புரட்சின்னு முன்னாடி போட்டுருவாங்க. உண்மையான புரட்சி என்னங்கிறத நாளைக்கு மக்கள் சந்திப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்கள் தூக்கி சுமக்கிற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு அரசியல் அதிகாரம் மட்டும்தான். இத்தனை வரை இத்தனை ஆண்டுகாலம் நம்ம வந்து நம்மளுடைய அதிகாரத்தை நம்மளுடைய எதிரிகள்கிட்டே கொடுத்துட்டு நம்மளுக்கான நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை அடிக்கு பயந்து மிளகா பொடியை தின்ன கதையாகவும், மிளகா பொடிக்கு பயந்து சாட்டை அடியை வாங்கின கதையாகவும் மாறி மாறி அனுபவிச்சிட்டோம். ஒரே ஒரு முறை எங்கள் அண்ணன் சீமானுக்கு காசு வாங்காமல் மக்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உண்மையிலே தமிழர்களுக்கான ஒரு விடிவு காலம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான தான் இந்த மாநாடு. இந்த மாநாடு உண்மையிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு மாற்று புரட்சி, அரசியல் புரட்சின்னு தான் சொல்லணும். மற்றவங்கள மாதிரி கா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுற கூட்டம் கிடையாது. இது ம மக்களுக்கான தமிழ் தேசிய இன எழுச்சி மாநாடு ஒன்று நடக்கும். வெற்றிகரமாக நடந்து முடிக்கும், பாருங்க.
தவெக மாநாடு மாநாடு மாதிரி கிரீஸ் தலைவர்.
ஏ அந்த அவங்க கூட போய் ஒன்று சேர்க்கண்டா. அது ஒரு கோமாளி கூட்டம், கையை கடிச்சிக்கிட்டு கிடக்கும், போலீஸ்காரனை கல்லை கொண்டு எறியும். அதில் நம்ம பாருங்க, காவல்துறை எப்படி பொண்ணம் போல பூவம் போல உட்காந்துட்டு போவாங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. ஏன்னா மக்கள் இராணுவ அண்ணன் சீமான் கம கட்டமைச்சு வச்சிருக்கிறது. அதனால அவங்க வந்து வருவாங்க, உட்காருவாங்க, க மாநாடு முடியும், நாற்காலியை தூக்கி போட்டு அப்படி அடுக்கி வச்சுட்டு போவாங்க. இது வந்து அண்ணன் ஒரு இராணுவ கட்டம கட் இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த தற்கொலைகள் கூட்டத்துக்கு விசில் அடிக்க தெரியும், தியேட்டருக்கு போனால் படம் வந்துட்டு அதை தவிர்த்து ஒன்று தெரியாது. டிவிகே டிவிகேன்னு கத்த தெரியும். அவங்களையும் நம்மளையும் கம்பேர் பண்ணுறது வந்து வானத்துக்கும் மடுவுக்கும் முடிச்சு போடுற மாதிரி கதை. அதனால கிறிஸ் தடவை குரூப் நம்ம குரூப் கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் எப்படி பின் ஸ்டாப் சைலண்ட், ஒரு ஹெட்மாஸ்டராக கண்டா பிள்ளைங்க எப்படி அமைதியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி நாளைக்கு கூட்டத்தை நம்ம மக்கள் எப்படி கண்டு கழிச்சிட்டு போகிறாங்க. எல்லா கட்சிகளுமே நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம், இப்படி தான் கூட்டம் நடத்தணுமா அப்படின்ட்டு. அண்டாவுக்கும் பிரியாணிக்கும் சண்டை போடுற கூட்டம் கிடையாது, வாழை மூட பிக்கிற கூட்டமும் கிடையாது, கிரீஸை தடை விட வேண்டிய அவசியமும் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களே இறங்கி வந்தாலும் நம்ம உறவுகள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட எந்த தொந்தரவும் பண்ணாமல் போகிற அளவுக்கு அண்ணன் ஒரு நேர்மையான ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கிறாங்க.
இல்ல, பொதுவா என்ன அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல என்ன குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா, டிவிகே அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சீமான் அவர்கள் பெரிய படைபலத்தை கூட்டணும், மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஏன்னா டிவிகேக்கு வர கூட்டத்தை பார்த்து பயந்துருச்சு நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அண்ணன் ஏன் பயப்பட போறாரு? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ போர்லேயே அண்ணன் அவர்கள் துப்பாக்கி அவ்வளோ துப்பாக்கிகளை தாண்டி ஐயா எங்க பிரபாகரனுக்காண்டி விடுதலை புலி சீமான் அங்கே போய் இருந்துட்டு வந்தாங்க. இது அந்த இந்த இவனுக்கு பயந்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் போய் கூட்டத்தை கூட்டணுமா? இரநூறு கோடி ரூபா அவனை சொல்ற காரணம் இரநூறு கோடி ரூபா விட்டுட்டு எங்களுக்காண்டி நடிக்கிற விட்டுட்டு வராரு விஜய் அவர்கள். அதனால நாங்கள் ஒரு பின்னாடி போறோம்னு சொல்லி இந்த கூட்டத்தை நம்ம கவனிச்சிட்டு இருக்கோம். என் புருஷனோட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்ற அந்த பொம்பளையும் பார்த்துருப்போம். வயிற்றுல என் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் விஜயை பார்க்க ஓடனேன்னு சொல்ற கூட்டமும் இருக்கும். இந்த கூட்டத்தை கூட போய் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கூட்டம் எங்களுக்கு வேண்டே வேண்டாம் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் நீ இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வரியா, அவர் எங்களுக்காண்டி இரநூறுக்கு மேலே வழக்குகளை வாங்கி எங்களுக்காக களத்துல நிற்கிறாரு. அவரை நாங்கள் எப்படி விட்டுட்டு போவோம்? அவருக்கு போட்டியாக நாங்கள் இந்த கூட்டத்தை எடுக்கணும்னு நினைக்கிறது அவசியமே கிடையாது. காமராஜர் ஐயாவும் இதே மாதிரி தான் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது எம்ஜிஆரை பக்கம் கூட்டம் வந்துச்சு. இன்னைக்கு காமராஜர் ஐயாவை நம்ம மனசுல எந்த இடத்துல வச்சுட்டு இருக்கோம், எம்ஜிஆர் எந்த இடத்துல வச்சுட்டு இருக்கோங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நாங்கள் வந்து காமராஜர் மாதிரி ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்றாரு. அவர் வந்து நான் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி, அந்த ஆட்சி தேவையில்லை, மக்கள் யாருமே கேட்கல.
கலைஞர் ஆட்சி, கலைஞர் புள்ளையே நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு காமராஜர் ஆட்சியை எங்கள் அண்ணன் தரதை காத்துட்டு இருக்காரு. இந்த எம்ஜிஆர் ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை, இந்த கருணாநிதி ஆட்சியும் தேவையில்லை, ஜெயலலிதா ஆட்சியும் தேவையில்லை, யார் ஆட்சியும் தேவையில்லை. தமிழர்களுக்கான அரசியல் ஆட்சியை தாத்தாவுக்கும் பேரனுக்குமான போட்டி, அதை எங்கள் அண்ணன் சீமான் தருவார். அதனால நாங்கள் அவங்க அவரை போட்டியாக எடுத்துக்கல, விஜய் அவர்களை போட்டியாக எடுத்துக்கல. மீடியா சப்போர்ட் இருக்குது. இப்போ நீங்கள் அதை கேள்வியாக கேட்குறதுனால விஜய் தமிழ்ல வச்சா நிறைய பேர் பார்ப்பாங்கங்கிறதுக்கு வேணால் அவரை பற்றி விஜய் பிறப்பிட்டாரு, விஜய் குளிச்சாரு, விஜய் கு கழுவுனாரு, அது வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஏதாவது வியூஸ் வேணால் வச்சுக்கலாம், ஓட்டலாம். சன்னி லியோன் வந்தாலும் கூட்டம் கூடும், நயன்தாரா வந்தாலும் கூட்டம் கூடும். படத்தில் நடிச்சிட்டாருங்கிறதுக்காண்டியே முதலமைச்சர் ஆக்கி விடணும்னா அடுத்து சிவகார்த்திகேயன் கிளம்பி வருவார், அடுத்து பிரதீப் ரங்கநாதன் கிளம்பி வருவார். ஓட்டு போடுவீங்களா என் மக்கள்கிட்ட நான் கேட்குறேன், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறேன். இப்போ விஜய் நீங்கள் முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க, அடுத்து யார் உங்களுக்காண்டி போராடுறதுக்கு முன்னாருவா? சிவகார்த்திகேயன் நானும் நல்ல படம் நடிச்சேன்பா உங்களுக்காண்டி, எனக்கு உங்களுக்கு சேவை செய்யணும்னு கிளம்பி கட்சி ஆரம்பிப்பாரா மாட்டாரா விஜய் முதலமைச்சரான? பிரதீப் ரங்கநாதன் ம முதலமைச்சர் ஆவாரா மாட்டார்? அப்போ மக்கள் எல்லாருக்கும் இன்னொரு தவறான வழிகாட்டுதலை நம்ம மக்களே உருவாக்கி கொடுத்த மாதிரி ஆயிரும். எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வேற, இப்போ விஜய் இருக்கிற காலகட்டம் வேற. எம்ஜிஆரையும் விஜயையும் நீங்கள் முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. என் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எவன் மக்களுக்காக களத்தில் நிற்கிறான், எவன் எந்த இடத்துல நிற்கிறான். நாற்பத்தோரு பேர் செத்தன்னைக்கு கூட உங்களுக்காக நிற்காதவன் உங்களுக்காண்டி வந்து அடுத்து நிற்பாங்கிறத எந்த வகையில் நம்புறீங்கிறது என் மக்கள் அந்த அளவுக்கு முட்டாப்பைய மக்கள் கிடையாது. அதனால் இந்த திராவிட போதையும் திரை போதையும் மது போதையும் மாது எல்லாத்தையும் ஒரு தூய தேசிய அரசியலை உருவாக்கி வச்சிருக்காரு எங்கள் அண்ணன். அதுக்கான கூட்டம் தான் இந்த தமிழகத்தில் களத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணோம். அதை நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க.
இல்ல, பொதுவா ஆஹ், திமுகவை எதிர்த்து வர்ற கமலஹாசனா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், இன்னும் பல கட்சிகள் எல்லாமே திரும்பவும் திமுக கிட்டே போயிடுறாங்க. இப்போ சமீபத்துல பிரேமலதா அவங்க கூட திமுக போய் இணைஞ்சிருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் கூட போய் பார்த்துருக்காங்க, இன்னும் இணையல போய் பார்த்துருக்காங்க. இப்படி இவங்களாம் இணைஞ்சிட்டு இருக்காங்களே, இது எப்படி வரும்?
அதான் சொல்லுதோம்ல, மக்களுக்கு உண்மையா இருக்கிற தலைவர்கள் இங்க நம்ம அவங்க நம்பிக்கைக்கு அவர் கூட்டணியை உருவாக்கிடுதாங்க. நீ கூட்டணிக்கு போனோம்னா எதுக்கு தனி கட்சி ஆரம்பிச்ச, நீ அவங்க கூட போய் அவங்க கட்சியில சேர்ந்துக்கலாமா அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார். இப்போ திமுக தலைமையில ஒரு கூட்டம், இந்த அதிமுக தலைமையில ஒரு கூட்டம் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் நான் மக்களை நம்பி தான் இருக்கிறேன் அப்படின்னு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இப்போ திமுக சேர்ந்திருக்காங்க. விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்குமா? அவங்க தொண்டர்களே இப்போ நிறைய பேர் நான் வெளியில வரேன் வெளியில வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அவங்க கட்சி அவங்களுக்கு என்ன லாபம், மக்களுக்கான சேவை அரசியலுங்க இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் நான் என் மக்களை நம்புறேன், என் மக்களுக்காக நிற்க, இந்த கூட்டணி ஆட்சிகள் எனக்கு தேவையில்லை. இந்த கூட்டணி கட்சி அவங்க கூட்டணி கட்சியிலேருந்து சாதிச்சது என்ன அவங்களுக்கான? நீ இப்போ திருமாவளவன் ஐயா இருக்காரு, ரெண்டு சீட்டுக்கு ரெண்டு பிளாஸ்டிக் சேருக்கும் கடந்துக்கிட்டு அவர் பட்டியலின மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணி கட்சியிலேருந்து வாங்கி செ செலுத்த முடிஞ்சுதா? நான் தனிச்சு நின்று என் உயரத்தை காமிச்சிட்டு போகிறேன், கூட்டணியில் அடுத்தவன் தோள் மேலே ஏறி நின்று நான் அப்படி உயரத்தை காமிக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு எங்கள் அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணனுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கோம். எங்களை மாதிரி இளம் பிள்ளைகள் நிறையா இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளை வந்து என்ன என்னென்ன செஞ்சுருக்காங்கிறத மக்கள் களத்தில் அனுபவிக்கிறாங்க. கூட்டணிக்கு போனவன் கட்சி என்ன ஆயிருக்குங்கிறதே மக்களுக்கு நேரில் பார்த்துருக்காங்க. விஜயகாந்த் ஐயாவோட எழுச்சி எப் எங்கே இருந்தது, வீழ்ச்சி எங்கே இருந்ததுங்கிறது மக்களுக்கு தெரியும். திருமாவளவன் ஐயா இன்னைக்கு கூட்டணி கட்சியிலேருந்து அவர் கட்சி காணாமல் போனதுங்கிறது மக்களுக்கு தெரியும். தனிச்சு நின்று உயரத்தை காமிக்கக்கூடிய ஒரே இடத்துல இருக்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். தனிச்சு நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த களத்துக்கும் அந்த தேர்தலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு கட்சி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குன்னா எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அது தனிச்சு நின்று அந்த நம்பிக்கையை மக்கள்கிட்ட வாங்கியிருக்கிறாரு.
திமுக இன்னைக்கு தனிச்சு நின்னு ஜெயிக்க முடியுமா? காசு கொடுக்காம ஜெயிக்க முடியுமா? கூட்டணிங்கிறது வந்து ஒரு பூச்சாண்டி தான். அந்த கூட்டணி பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்கள் பயப்படாத ஆளும் கிடையாது. இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படாத ஆளும் கிடையாது. எங்ககிட்ட இருக்க கொள்கைக்கு முன்னாடி எவனும் எதிர் நிற்க முடியாது. அது ரசிக நடிகனாக இருந்தாலும் சரி, ஐம்பது வருஷம் இது கண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, எங்கள் கொள்கை தான் எங்களுக்கு துணை. அந்த கொள்கையை எங்கள் மக்கள் தேடி வருவாங்க. அது அண்ணன் சீமான் சொல்லுவார்ல, உண்மை நேர்மை எங்கே இருக்கோ அங்கே மக்கள் தானாக தேடி வருவாங்க. அதை அந்த அந்த கூட்டத்தை நாளைக்கு தேடி வர கூட்டத்தை நீங்கள் பாருங்கள் இருபத்தாறில் அது எவ்வளோ பெரிய எழுச்சியாக இருக்குங்கிறதையும் பாருங்கள். இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இந்த அரசியல் சினிமா பைத்தியமாக சுற்றிட்டு இருக்கானுங்களா, அவங்களுக்கு ஒரு சம்மட்டி அடி அடிக்க போகிறது இந்த கூட்டம் தான். இந்த கூட்டத்தை தமிழ்நாடு அரசியல் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிற கூட்டமாக தான் இருக்க போகுது. பாருங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநாடு பத்தி எதுக்காக இந்த மாநாடு?
சரி, ஓகே. இது வந்து உறவுகளுக்கு வணக்கம். மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு. இந்த மாநாடு எதற்கு அப்படின்னா, இந்த நிலத்துல எண்ணற்ற மக்கள் வாழ்றோம், அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இந்த நிலத்துல நிலம் அத்தனையுமே பாலையாக மாறுகிற சூழல்ல தமிழ்நாடு வந்துட்டு இருக்கு. மலைகள் குடைந்து போட்ட குடைந்து கொண்டு போய்பட்டிருக்காங்க. ஆற்று மணல்களை அள்ளி திங்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல்ல இந்த நாடு நலமாக இருக்கணும், இந்த நிலத்தில் வளங்கள் பாதுகாக்கப்படணும்னு இந்த மாநாடை நாங்க போட்டிருக்கோம். இந்த மாநாடு வெறும் அரசியல் கட்சியுடைய மாநாடு கிடையாது, மாறாக மாற்றத்தை விரும்புகிற மக்களுடைய மாநாடு. இந்த மாற்று நான் வந்து பொருளாதாரத்துல வந்து இன்னும் நான் ஏழ்மையாகவே இருக்கிறேன், இன்னும் இலவசங்களுக்காக மக்கள் கையேந்திட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையெல்லாம் இல்லாது மக்கள் சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடிய எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாம எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் தேவைப்படுகிற அந்த மாற்றத்தை விரும்புகிற மக்களின் மாநாடாக இந்த மாநாடு இருக்கு. இந்த மாநாட்டுல நாளைக்கே மாற்றம் வந்துரும்னு நாங்க சொல்லல, மாறாக இந்த நிலத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால்தான் இந்த நிலத்தினுடைய காட்சிகளும் மாறும். அதனால நாங்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செய்வோம், நாம் தமிழர் கட்சி வந்தா எப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. இந்த மாநாடு ஒரு அரசியல் கட்சியுடைய மாநாடு இல்லை, மீண்டும் மக்களுடைய மாநாடு, மக்கள் விரும்புகிற மாநாடாக இந்த மாநாடு இருக்கும் உறுதியாக.
எந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்க இந்த மாநாடு?
எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது இந்த மாநாட்டிற்கு எட்டு லட்சம் பேராவது வந்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான கணிப்பு. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் தன்னார்வமாக மக்கள் வந்து மூவாயிரம் பேரு நான்காயிரம் பேருன்னு மக்கள் தன்னெழுச்சியாக வராங்க. அதனால உறுதியாக வந்து ஒரு எட்டு லட்சம் பேராவது இந்த மாநாட்டுக்கு குறைந்தபட்சம் வந்துருவாங்க.
தவெக மாநாட்டுல கிரீஸ் எல்லாம் தர- தடவுறாங்க. இந்த மாநாட்டுல அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது கூத்தாடிகளை பார்க்க போறவங்களுக்கும் கொள்கைக்காக வந்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவர்கள் வந்து இந்த மாநாட்டிற்கு வருகிற யாரும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மாயாண்டி குடும்பத்தார் படத்துல நடிச்சிருக்காரு, அதனால அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தா போதும் அப்படின்னு வரல. இந்த மாநாட்டிற்கு வர யாரும் அண்ணன் தம்பி படத்துல வந்து இயக்கியிருக்காரு, சிறந்த இயக்குனர் அப்படின்னு பார்க்க வரணும்னு வரல. மாறாக அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கொள்கை பேச போறாரு, அவர் என்ன தத்துவத்தை முன்வைக்க போறாரு, அவருடைய ஆட்சி வரைவு எப்படி இருக்கும், அவர் யாரை வேட்பாளராக அறிவிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வராங்க. அதனால அணில்கள் இருக்கிற இடத்துலதான் கிரீஸ் தடவுவாங்க, புலிகள் இருக்கிற இடத்துல கிரீஸ் தடவ மாட்டாங்க. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த மாநாட்டிற்கு அப்புறம் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தேமுதிக திமுக கூட்டணி இருக்காங்க. அது
தேமுதிக திமுகவோட போனது, அதாவது தன்னுடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சிட்டாங்க அப்படின்னு ஐயா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்க. எந்த திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ அதே திமுகவோட அந்த போயிட்டாங்க. இப்ப தேமுதிகவும் மற்றும் ஒரு அரசியல் கட்சி தான், அது நமக்கு முன்பே தெரியும். அப்ப தேமுதிக வந்து திமுகவோட போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிமுகவோட போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்கள் குறித்து நம்ம பேச வேண்டிய கருத்தோ தேவையோ நமக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாநாடுக்கு அப்புறம் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உறுதியா வந்து இந்த மாநாடு வெறும் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழக அரசியல்லையே திருப்பு முனையாக இருக்கும். இந்த மாநாடுடைய மாநாடுடைய நீட்சி எங்க போய் இருக்கும் அப்படின்னா, சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான துவக்கமாக இந்த மாநாடு உறுதியாக இருக்கும்.
எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு அண்ணன்? பாதுகாப்பு
அதாவது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படைன்னு பேசுகிறோன்னா பொதுவாக எம் உறவுகள், அதாவது பாதுகாப்புன்னு சுற்றுச்சூழல் இருக்குது, அடுத்தபடியாக குதிரை குருதி கொடை பாசறையும் இருக்குது. ஏன்னா அனைத்து உறவுகளும் அனைத்து சேர்ந்து இருந்து செயல்படுறோம். பாதுகாப்புங்க முக்கியம், அண்ணனுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்புங்க, ஒட்டு மொத்தத்துக்கு பாதுகாப்பாக வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பு படை சார்பாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் உறவுகள் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்கும் இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குன்னா ஒவ்வொரு இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருப்போம். அந்த குடிநீர் தேவையானது, அதாவது மருத்துவ வசதி தேவையானது, அதாவது அதாவது யாராவது மயக்கம் போட்டால் குருதி கொடை பாசறையில இருந்து அவங்கள ஒத்துழைப்பு பண்ணி அவங்கள அங்கே மக்களை, அதாவது நாங்கள் எங்கள் பாசறை சார்பாக அனைத்து இதுவும் தண்ணி குடிநீர் எல்லா இதுவும் நாங்கள் செஞ்சு அதை வந்து நிவர்த்தி பண்ணி நாங்கள் வந்து பாதுகாப்பு பாசறையில் முன்னெடுத்து நாங்கள் மட்டும் செய்யலை, சுற்றுச்சூழல் பாசறையும் குருதி கொடையும் சேர்ந்து இதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். மொத்தம் மூணு உறவுகள் சேர்ந்து ஒரு பாக்ஸுகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாயிரம் பேர் இந்த பணியில் வந்து செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட பாதுகாப்பு படையும் இல்லை, சுற்றுச்சூழல், குருதி கொடை இந்த மூணும் சேர்ந்து நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம் இந்த பாதுகாப்பு.
தாவேக்கால தான் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் இல்லை இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா தாவேக்காவில் வந்து நீங்கள் இப்போ நினச்சிங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு விஜய் ரசிகன், அதாவது நான் நல்லா கேட்டுங்க, நான் ஒரு விஜய் ரசிகன் சரிங்களா. துள்ளாத மனம் துள்ளுல இருந்து கடைசி பிகிலா பிகிலு படம் வரைக்கும் நான் பார்த்தவன் நான் சரிங்களா. அப்படிங்கிறப்ப தவெக மீட்டிங்கிறத வந்து அதை வந்து புறந்தள்ளிடுங்க. ஏன்னா உறவுகள் இப்போ வந்து நாங்கள் இப்போ நாங்கள் மா மக்களின் மாநாடு வச்சிருக்கிறது வந்து அவங்கள இல்லை, அனைத்து உறவுகளும் ஏடிஎம்கே, டிஎம்கே, பாரதிய ஜனதா, தவெக எல்லா கட்சிக்காரங்களும் வரதான் செய்வாங்க. அதை நாங்கள் எப்படி முன்னிறுத்தி அவங்கள வந்து செயல்படுறதா எங்களோட வேலை. வருவாங்க, அதாவது தவெக கட்சிக்கார உறவுகள் வருவாங்க, வந்துட்டு போகிறாங்க. ஆனால் வந்தாங்கலாம் தயவு செய்து வந்து விசிலோட வராதிங்க, அப்புறப்படுத்திடுவோம். ஏன்னா எங்கள் அண்ணன் மக்களின் மாநாடுன்னு போட்டிருக்காரு. ஏன்னா இப்போ நாங்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டும் வரப்போகிறது கிடையாது, அனைத்து கட்சி உறவுகளும் வரதான் போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இது மக்களின் மாநாடு, அனைத்து கட்சி அஞ்சு கட்சிக்காரங்களும் வருவாங்க. அதை நாங்கள் ஹேண்டில் பண்ணி நாங்கள் வந்து தரவாங்க வந்து இது பண்ணுறோம். தயவு செய்து தவெக உறவுகள் வரவங்களை தயவு செய்து விசில கொண்டு வராதிங்க.
விசில் கொண்டு வந்தீங்கன்னா ஓரமாக வச்சுட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் தாவேக்காங்கிறது நான் வந்து அது ஒரு திரைபிம்பம், அவ்வளோதான். ஒரு மாசு இப்போ ஒன்று வேணாங்க, ஃபர்ஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ கும்பல் வரும், ரெண்டாவது நாள் என்ன வரணும், ரெண்டாவது ஷோ ஒரு மூணு நாள் அப்படியே கும்பல் குறையுமா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு அப்படி தான் ஒரு இருக்கும். இந்த ஒரு எலெக்ஷனில் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது பின்தொடர்ந்து எவனும் போக மாட்டேன். ஏன்னா நீ தோத்துட்ட. நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் தோற்று தோற்று ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அவெல்லாம் தோல்வி தாங்க மாட்டேன், சரிங்களா? ஒரு விஜய் ரசிகனா சரி, அவன் தோல்வி தாங்க மாட்டேன், சரிங்களா? ஒரு ரசிகனா ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறேன். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தாவேக்கால வந்து விஜய் ரசிகர் தான் எல்லாம் விஜய் ரசிகர் ஓட்டு போடுவாங்கன்னு. எல்லா கட்சியிலும் விஜய் ரசிகர் இருப்பாங்க, ஒரு கட்சியில இருக்க மாட்டாங்க. நீ மக்களை சந்தி, அண்ணா திமுக விஜய் ரசிகர் இருப்பேன், திமுக விஜய் ரசிகர் இருப்பேன், பாரதிய ஜனதா விஜய் ரசிகர் இருப்பேன், எல்லா கட்சியும் இருப்பேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க விஜய் கட்சியில தான் வந்து எல்லாம் விஜய் கட்சி ஓட்டு போடுவான்னு. எல்லா கட்சியிலும் ஆள் இருக்காங்க. ரசிகர் அது திரைப்பிம்பம் வேற, இந்த திரைப்பிம்பம் வேற, சரிங்களா? அதனால அப்படித்தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோக்கு காசு கொஞ்சம் செலவு பண்ணிட்டு உங்களுக்கு ஓஞ்சி போயிடுவாங்க. அதனால வந்து தவெக வந்து உறவுகளுக்கு வந்து நாங்கள் அதிக விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, அதிக விமர்சனம் பண்ணாத தம்பி, அவங்க வந்து நம்ம கொள்கை கோட்பாடு அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, திரை பிம்பம் தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ மூணு நாள் போச்சுன்னா சீ இந்த பழம் புளிச்சு போகுதுன்ட்டு போயிடுவானுங்க. ஒட்டுமொத்த தொகுதிக்கு வந்துட்டு போயிட்டானா சீண்டு போயிடுவானுங்க, அவ்வளோதான். அது உண்மை திரைப்பிம்பம், அது அவ அவ்வளோதான். வேற
மாநாட்டுக்கு அப்புறம் இருபத்தி ஆறுல வெற்றி வாய்ப்பு எப்படி நாம்?
அதாவது வெற்றி வாய்ப்புங்கிற விட ஒவ்வொரு உறவுகளையும் நான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். மக்கள் அண்ணன் பேசுகிற கொள்கை கோட்பாடு சின்னத்தை வரைக்கும் நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் அண்ணன் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாளைக்கு வந்து வேட்பாளராக அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் சுற்றுப்பயணத்தில் கிளம்பிடுவார். அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்கிறன்னு சொல்லி விட நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஜெயிக்கிறோம் வீழ்றோம் அது எனக்கு இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். வெற்றி ஒரு நாள் இங்கே எட்டுவோம். நானுங்கிற ஆணவத்தில் பேசுகிறேன், நாம் என்ற தன்னம்பிக்கையோடு நாங்கள் பேசுகிறோம், அவ்வளோதான். மக்கள் எங்கள் நம்பிக்கையை வச்சுருக்காங்க, அந்த மக்கள் நம்பிக்கையில் நாங்கள் செயல்பட போகிறோம். அதுதான், வேற ஒன்று. வேற.